இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நீலகிரி மாவட்ட வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வழங்கப்படும் பயிற்சிகள் மற்றும் பெண்களுக்கான தொழில் வாய்ப்புகள் குறித்து நீலகிரி மாவட்டம் வேளாண் அறிவியல் நிலைய வேளாண் விரிவாக்கத்துறையின் இணை பேராசிரியர் முனைவர் சி. சிந்தியா பெர்னாண்டஸ் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று இந்த தொகுப்பிலே நம் நீலகிரி மாவட்டத்தின் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் என்ன மாதிரியான பயிற்சிகளை நாங்கள் விவசாய பெருமக்களுக்கும் இதர மக்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக முனைப்படுகிறேன். பொதுவாக வேளாண்மை அறிவியல் நிலையம் என்பது ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நிலையம் என்பது போல நம்முடைய மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகின்றது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த வேளாண் அறிவியல் நிலையத்திலே இதர மாவட்டங்களை பார்க்கிலும் இந்த மாவட்டத்தில் சிறப்பாக பல பயிர்கள் வந்து காணப்படுகிறது. அதாவது பார்த்தால் நீலகிரி மாவட்டத்தின் அதனுடைய மண் தன்மை மற்றும் காலநிலைக்கு தகுந்தவாறு காய்கறி பயிர்கள், பழ வகைகள், இந்த மாதிரியான தோட்டக்கலை பயிர்களை வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பயிர்களாக இருக்கின்றது. ஸோ தோட்டக்கலை துறை சார்ந்த பயிர்கள் வந்து மிகவும் அதிகமாக காணப்படும் இந்த மாவட்டத்திலே அதற்கு தகுந்தாற் போல பயிற்சிகளை நாங்கள் முறைப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறோம். காய்கறி பயிர்களில் பார்த்தால் கேரட், பீன்ஸ், பீட்ரூட் மற்றும் இதர மலை பிரதேசத்தில் வளரக்கூடிய காய்கறி வகைகள், பழ வகைகள், தோட்டக்கலை பயிர்கள், மலர்கள் மற்றும் நறுமணப் பொருட்கள் போன்ற வகையான பயிர்கள் வந்து இங்கு அதிகமாக காணப்படுகிறது. ஸோ பயிற்சிகளை பொறுத்தவரையில் முதன்மையான தொழில்நுட்ப பயிற்சிகள் என்று பார்க்கும்போது இந்த பயிர்கள் அனைத்திற்குமே பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப பயிற்சிகள், உழவியல் துறை சார்ந்த பயிற்சிகள், பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை பயிற்சிகள், நுண்ணுயிரி சார்ந்த பயிற்சிகள் போன்ற பயிற்சிகளை வந்து விவசாய பெருமக்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சிகள் வந்து ஒரு நாள் பயிற்சியிலிருந்து ஒரு 3 நாட்கள் பயிற்சி வரை அவர்கள் தொழில்நுட்ப பயிற்சிகளாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ வட்டார வாரியாக முக்கியத்துவம் வாய்ந்த பயிர்களை அந்தந்த வட்டாரத்திற்கு ஏற்றாற்போல் நாங்கள் தொகுத்து அந்த பயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பயிற்சிகள் வந்து மேற்கொள்ளப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தால் அங்கக வேளாண்மை என்று சொல்லக்கூடிய ஆர்கானிக் கல்டிவேஷன், அங்கக வேளாண்மையிலே ஒரு சிறப்பு வாய்ந்த மாவட்டமாக தொடர்ந்து இருக்கும் காரணத்தினால் இந்த அங்கக வேளாண்மையில் மிக அதிகமான பயிற்சிகளை வந்து நாங்கள் தொகுத்து கொண்டிருக்கிறோம். அங்கக வேளாண்மையை பொறுத்தவரையில் எவ்வாறு அந்த வேளாண்மையில் தொழில்நுட்பங்களை வகைப்படுத்துவது, பயிர்களுக்கு தகுந்தாற் போல அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள் தயாரித்தல் மற்றும் எவ்வாறு இந்த இடுபொருட்களை ஒவ்வொரு பயிர் வகைகளுக்கு கொடுக்கலாம் என்பதை போன்ற பயிற்சிகளையும் நாங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தில் வந்து பயிர்கள் வந்து ஒரே மாதிரியான பயிர்களை வந்து விவசாயிகள் வந்து தொடர்ந்து பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தால் தேயிலை மற்றும் காய்கறிகளில் கேரட் போன்ற பயிர்களை தொடர்ந்து வந்து மக்கள் பயிரிடுவதால் மண்ணின் தன்மை வந்து கொஞ்சம் அதனுடைய வளமானது கொஞ்சம் குறைந்து கொண்டு வருகிறது. அதனால் கிராப் டைவர்சிஃபிகேஷன், அதாவது மாற்று பயிர்களை பற்றிய பயிற்சிகளை வந்து அதிகமான விவசாயிகள் வந்து எங்ககிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் மாற்று பயிர்களான தொடர்ந்து நறுமண பொருட்கள் சார்ந்த பயிர்கள், மருத்துவ குணம் மிகுந்த பயிர்கள் வந்து இப்போது மாவட்டத்தில் மிக அதிகமாக சாகுபடி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் அவர்களுக்கும் தொடர்ந்து வந்து பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு பண்ணையத்தை எடுத்தால் அங்கே வரக்கூடிய வருமானமானது ஒரு நிலையான நீடித்த வருமானமாக வர வேண்டும். அதற்காக வந்து நாங்கள் ஒருங்கிணைந்த பண்ணையம் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணைய முறையில் எவ்வாறு நம்ம அந்த அங்கங்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்கலாம், கால்நடைகள், மீன் வளம் மற்றும் கோழி வளர்ப்பு போன்ற எல்லாவற்றையும் இணைத்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணைய முறை வந்து செய்யலாம். ஸோ ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் இல்லது ஒவ்வொரு பண்ணையத்திற்கும் தகுந்தால் போல கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இவற்றையெல்லாம் இணைத்து ஒருங்கிணைந்த பண்ணைய முறையில் வந்து ஒரு சிறப்பான பயிற்சிகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இவற்றை தவிர காலநிலையும் சூழ்நிலையும் தகுந்தாற் போன்ற வேளாண்மை வந்து இப்போது முக்கியத்துவம் பெற்றுக்கொண்டு வருகிறது. காலநிலைக்கு தகுந்தாற் போல மழை மற்றும் ஈரப்பதம் போன்றவற்றுக்கு தகுந்தால் போல நம்மளுடைய தொழில்நுட்பங்களை, பயிர்களுக்கான தொழில்நுட்பங்களை நாம் வந்து வகைப்படுத்தி செயல்படுத்தலாம். ஸோ அந்த வகையில் காலநிலைக்கு தகுந்தாற் போன்ற விவசாயம் என்பது இன்றைய காலத்தில் மிகவும் கட்டாயமான ஒன்று. ஸோ அதற்கு வந்து தகுந்தாற் போல பயிற்சிகளை வந்து நாங்கள் கொடுத்துக்கணும். IMD என்று சொல்லக்கூடிய தேசிய காலநிலை சார்ந்த பண்ணையம், காலநிலைக்கு தகுந்தாற் போல அவர்களுடைய அந்த தொழில்நுட்பங்களை, பயிர் சார்ந்த தொழில்நுட்பங்களை எவ்வாறு அவர்களை வகைப்படுத்தி செயல்படுத்தலாம் என்பது போன்ற பயிற்சிகளையும் அவர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இவற்றை தவிர இந்த பயிற்சிகள் ஒரு நாள் பயிற்சி மற்றும் 3 நாட்கள் பயிற்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இவற்றை தவிர பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்று சிறப்பான பயிற்சிகள், அது வந்து 21 நாள் வரையில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப பயிற்சிகள், அவர்களை வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்களாக, தொழில் முனைவோர்களாக மாற்றக்கூடிய தொழில் முனைவோர் பயிற்சிகளுக்கு ஒரு சிறப்பான இடம் வந்து நீலகிரி மாவட்டத்தில் உண்டு. ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலதரப்பட்ட தொழில்களுக்கு வந்து இங்கே வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா காளான் வளர்ப்பு, காளான் எவ்வாறு மதிப்பு கூட்டுதல் என்பது போன்ற பயிற்சியையும், இதனை தவிர சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் மற்றும் மலர்கள் அதிகமாக இருக்கிறதுனால உலர் மலர்கள் தயாரிக்கக்கூடிய பயிற்சிகள் என்று பெண்களுக்கு சிறப்பாக இந்த தொழில் முனைவோர் பயிற்சிகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொழில் முனைவோர் பயிற்சி என்பது தொடர்ந்து ஒரு 21 நாட்களுக்கு அவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சியின் மூலமாக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எவ்வாறு அவர்கள் உயர்த்த முடியும் என்பது போன்ற அவர்களுக்கு அந்த ஆலோசனைகளையும் வழங்கி அவர்களை வந்து தொழில் முனைவோர்களாகவும் ஆக்குவதற்கு இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம் முனைப்படுகிறது. அந்த வகையில் இளைஞர்களுக்கு, கிராமப்புற இளைஞர்களுக்கென்று சிறப்பான பயிற்சிகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நறுமணப் பொருட்கள் மற்றும் மருத்துவ குணமிக்க பொருட்கள் மலர் பயிர்கள் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால எண்ணெய் வந்து எவ்வாறு அதிலிருந்து பிரித்தெடுப்பது அந்த துறையிலும் மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல், பண்ணை இயந்திரங்கள் போன்ற துறைகளில் வந்து இந்த ஊரகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் வந்து கொடுத்து தொழில் முனைவோர் பயிற்சியாக வந்து வகைப்படுத்தி வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சிகளை தாண்டி ஒவ்வொரு முறையும் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் இவர்களுக்கென்று அவர்கள் தேவை அறிந்து இல்லை அவர்கள் எங்களை வந்து அணுகும்போது அதற்கான சிறப்பு பயிற்சிகளையும் அவங்களுடைய பண்ணையத்தில் கள பயிற்சியாகவும் இல்லது வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நிலைய பயிற்சியாகவும் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவியல் நிலையத்தின் சிறப்பான அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுதானிய இயக்கம் இந்த வருடம் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தால் ஒரு தொடர்ந்து நம்முடைய பாரம்பரிய உணவு முறையிலே பார்த்தா சிறுதானியங்கள் என்பது ஒரு முக்கியமான இடம் வந்து வகித்து வந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதை எல்லாவற்றையும் மாறி வேறு வகையான உணவுகளுக்கு நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த பாரம்பரிய பயிர்களுக்கும் பாரம்பரிய உணவு முறைகளுக்கும் சிறுதானியங்கள் சார்ந்த உணவு முறைகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி முகமை வந்து இங்கே ஏற்படுத்தி பெண்களுக்கு வந்து அதில் பயிற்சிகள், விவசாயிகளுக்கு எவ்வாறு பயிரிடுவது போன்ற பயிற்சிகள், அப்புறம் விளைச்சல் அதிகமாக தரக்கூடிய ரகங்கள் ஆகியவற்றை அவர்களுக்கு கொடுத்து, மேலும் பெண்களுக்கு வந்து வேல்யூ அடிஷன் என்று சொல்லக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களிலும் வந்து அவர்களுக்கு பயிற்சிகளை கொடுப்பதற்காக நாங்கள் முனைந்து கொண்டிருக்கிறோம். வேளாண்மை அறிவியல் நிலையத்தை பொறுத்தவரை பயிற்சிகளுக்கும் தொழில் முனைவோராக்கக்கூடிய பயிற்சிகளுக்கும் இந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் நீலகிரி மாவட்டத்தில் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் குறிப்பாக விவசாயிகள், பெண்கள் மற்றும் ஊரக இளைஞர்கள், பழங்குடியினர் இவர்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம் செயல்படும் என்பதை இந்த தொகுப்பின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலும் வேளாண்மை அறிவியல் நிலையத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் சி சிந்தியா பெர்னாண்டஸ் அவர்களை 09940903835 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.